கன்னிராசி அன்பர்களே, ஆடி மாதம் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் பாவத்தில் சூரியன் இருக்கார். அதனால் இது வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமான மிக விசேஷமான நல்ல பலன் தரக்கூடிய மாதம் அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகமாக சொல்லப்படுகின்றது. இது வந்து பொதுவாக பலன் தரக்கூடியதுலேயும் சரி, ஒரு நல்ல நாள் பார்ப்பதற்கும் சரி, ஒரு நல்ல கா காரியம் நம்ம செய்யணும்னு சொன்னால் அப்போ நமக்கு பதினொன்றில் சூரியன் இருந்தால் அந்த காரிய ஜெயம் ஏற்படும் அப்படின்ற ஒரு அர்த்தமானது இருக்கின்றது. அப்படி பதினொன்றில் சூரியன் வர்றது நல்லது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பதினொன்றில் சூரியன் வரும்போது உச்சமாகிறாரா, நீச்சமாகிறாரா, பகை வீட்டில் இருக்காரா, நட்பு வீட்டில் இருக்காரா, எந்த கிரகத்தோடு சேர்ந்து சஞ்சரிக்கின்றார், அந்த ராசியில் இருக்கும்போது எந்த நட்சத்திரங்கள் வழியில் அவர் சஞ்சரிப்பார் அப்படின்றதெல்லாம் வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பதினொன்றில் சூரியன் இருக்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரங்களில் அவர் சஞ்சரிக்கணும். இதில் புனர்பூசம்னு சொல்லக்கூடியதில் வந்து ஒரே ஒரு பாதம் தான் இருக்கின்றது குருவுடைய இதில். பூசம் மற்றும் ஆயில்யம் சனி புதனுடைய நட்சத்திரத்தின் வழியில தான் அவர் வந்து வரப்போகின்றார். இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்களாக இருக்கும். அதில் அந்த புதன் வந்து சூரியனுடைய சேர்ந்து இருக்கின்றார், அதே பதினொன்றிலே இருக்கார். அவர் தான் ராசிக்கு அதிபதியாக இருக்கின்றார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்கும். பிறகு இந்த சூரியன் ராகு கேதுவோடு இப்போ சேரலை, சனியோடு சேரலை. அதனால் வந்து உங்களுக்கு நல்ல பலனானது ஏற்பட்டு கொண்டிருக்கும். இன்னொரு வழியில் பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி விரயஸ்தானத்திற்கு அவர் அதிபதி. அந்த ஸ்தானத்திற்கு அந்த பாவத்திற்கு விரயபாவம், பாவோத்பாவம் அந்த இடத்துக்கு போயிட்டார். உங்களுடைய விரயம் எல்லாம் முடிஞ்சது. தேவையில்லாத கஷ்டம், அலைச்சல், செலவு, மன கஷ்டம், நல்லது செய்ய போய் ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரிலாம் உங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் இருந்திருந்தால் அதெல்லாம் இந்த மாதத்தில் சரியாயிடும்.